என் செல்ல குழந்தையே, இரவில் உனக்கு உறக்கம் வரவில்லையா? அம்மா சொல்கின்ற இந்த ஒரு சத்தத்தை நீ 3 முறை திரும்ப திரும்ப கேட்டுவிட்டாயானால் நிச்சயமாக உன்னை உறக்கம் வந்து தழுவிவிடும். அப்படி என்ன சத்தமாக அது இருக்கும் என்பதனை அம்மா உனக்கு நிச்சயமாக இன்று காண்பிக்கின்றேன். என் குழந்தையே, உன் செவி குளிர அதனை கேட்டு நிம்மதியாக உன் வாழ்க்கையை நல்லபடியாக நீ கடந்து வர வேண்டும். சில விஷயங்கள் நமக்கு சட்டென்று புரிந்து விடுவதில்லை. சில விஷயங்கள் நமக்கு புரியும் பொழுது எல்லாமும் கடந்து போயிருக்கும். அப்படித்தான் இன்றும் உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த பல நல்ல விஷயங்களை எல்லாம் சட்டென்று அதற்கான நேரத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் தாயானவள் உன்னிடத்தில் அதனை சொல்லிவிட வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, எப்பொழுதுமே சில விஷயங்கள் நமக்குள் நேர்மறையான எண்ணங்களை அதிகமாக கொடுத்து நம் மனதிற்குள் அதிக நல்லிணக்கத்தை கொண்டு வந்து சேர்க்கும். அதாவது ஓடுகின்ற குதிரையினுடைய பலம், மயிலின் அழகு, தாமரையினுடைய தூய்மை, மலைகளின் நிலைத்தன்மை மற்றும் நீர்வீழ்ச்சிகளின் ஓட்டம் போன்ற கலையின் ஆற்றலை கற்பனை செய்து நாம் பார்த்தோமானால் ஒவ்வொன்றும் உன்னுடைய ஆழ்மனதை தனித்துவமான ஆற்றலை கொண்டு வந்து சேர்க்கும். இதையெல்லாம் காணும் பொழுது உனக்குள் நேர்மறையான மாற்றங்களை உருவாக்கும். இப்படி உன் வாழ்க்கையில் இருக்கின்ற சில விஷயங்களை சற்று நீ கண் திறந்து பார்க்க வேண்டும். எப்பொழுதும் கஷ்டம், கவலை, கண்ணீர் என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருப்பதை விட இது போன்ற விஷயங்களையும் உற்று நோக்கி நீ பார்த்திருப்பாயானால் இங்கிருக்கின்றவை என்னென்னவெல்லாமோ உன்னுடைய கண்களுக்கு வனப்பாக தெரிந்திருக்கும். சில சமயங்களில் எல்லாம் சிலருக்கு மனதில் வேதனைகள் அதிகப்படும் பொழுது தனியாக அமர்ந்து எதையாவது சிந்தித்து கொண்டிருப்பதை விட தனியாக அமர்ந்து இந்த இயற்கையை ரசித்து பார். நிச்சயமாக உன்னுடைய மனதில் மிகுந்த அமைதி கிடைக்கும். தேவையில்லாத எண்ணங்களும் தேவையில்லாத சிந்தனைகளும் உனக்குள் இருந்து கொண்டிருப்பது எல்லாம் உன்னை விட்டு நீங்கும். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, உன்னை சுற்றி இந்த வாழ்க்கை என்னவாக இருக்கிறது என்பதனை சற்று வெளியில் வந்து நீ பார்க்க வேண்டும். எல்லா விஷயங்களையுமே நாம் சட்டென்று எந்த ஒரு விஷயத்திலும் சரியான புரிதல் இல்லாமல் முடிக்க முடியாது. அதுபோல உன் வாழ்க்கையில் உனக்கென்று நான் தருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே எதற்கானது என்பதனை புரிந்து கொண்டு உனக்கான நன்மைகளை நீ தெளிவாக தேடத் தொடங்க வேண்டும். எல்லாமும் ஒரு நாள் உன் வாழ்க்கையில் உன் வசமாக மாறுவதை நிச்சயமாக உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எல்லாவற்றையும் எங்கெங்கோ தேடி அலைகின்றோம். ஆனால் இவையெல்லாம் உனக்குள் இருப்பதை நீ ஏன் உணர மறந்து விட்டாய்? எல்லா விஷயங்களையும் உனக்குள் ஏன் நீ கண்டு கொள்ளாமல் இருந்து விட்டாய்? நிலைவான இந்த வாழ்க்கை உனக்கு நிலையான பல விஷயங்களை உன் கைகளில் கொடுக்க ஓடோடி வந்து கொண்டிருக்கின்றது. நீயோ உன்னுடைய கவனக்குறைவால் இதையெல்லாம் பெறாமல் இருந்து விட்டாய் என்றுதான் உன் அம்மா சொல்கின்றேன். நம்பிக்கையோடும் இந்த வாழ்க்கையின் மீது நீ எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உன்னை நிச்சயமாக இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நீ எதிர்பார்த்த வாழ்க்கைக்கு உன்னை அழைத்துச் சென்றுவிடும். எல்லாவற்றையும் தாண்டி நான் உனக்கென கொடுக்க நினைக்கின்ற பல உண்மைகளை நிச்சயமாக நீ தெளிவாக பெற்றுக்கொள்வாய். எந்த நிலையில் இருந்தாலும் சரி, இந்த நிலை உன் வாழ்க்கையில் உனக்கு நிரந்தரம் இல்லை என்பதும் உண்மை. அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டதாக இருந்தாலும் சரி, நிலையில்லாத ஓர் விஷயத்தில் நின்று கொண்டு எதற்கும் வருத்தப்பட்டு கொண்டிருக்காதே. என் குழந்தையே, இரவு நேர உறக்கம் என்பது எல்லோருக்கும் வேண்டும். உனக்கும் அது நிச்சயமாக வேண்டும். ஆனாலும் என் பிள்ளை, இந்த உறக்கத்தை நீ தொலைத்து விடுகின்றாய். இரவு 3 மணி 4 மணி வரை உறங்காமல் இருந்துவிட்டு கடைசி 1 மணி நேரம் உறங்கி என்ன பலன் இருக்கின்றது? அதன் பிறகு உன்னுடைய உடல் மிகுந்த சோர்வோடும் எந்த ஒரு செயலிலும் எந்த ஒரு முடிவையும் எடுக்க முடியாமல் திணறிக் கொண்டிருக்கும். எதையுமே செய்ய முடியாமல் நீ வேதனைப்பட்டு கொண்டிருப்பாய். இப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு விஷயங்களுமே ஏதாவது ஒரு வகையில் உனக்கு துன்பங்களை தந்து கொண்டே இருக்கிறது. நீயும் இதையெல்லாம் கடந்து வந்து கொண்டுதான் இருக்கின்றாய். இந்த கஷ்டங்களை எல்லாம் தூக்கி சுமந்து கொண்டு உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற நன்மைகளை எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ளாமல் நீ உறக்கத்தையும் தொலைத்து உன்னுடைய உடல் நிலையையும் கெடுத்து கொண்டிருக்கின்றாய். அப்படி இருக்கும் பொழுது இந்த வாழ்க்கை இது நாள் வரையிலும் உனக்கு சொல்லிக் கொடுத்த விஷயங்கள் எல்லாம் என்னவென்று நிச்சயமாக நீ இனியாவது சற்று என்னவென்று விழித்து பார். என் குழந்தையே, நல்ல நேரம் ஒருவருக்கு வாழ்க்கையில் வாய்க்கும் பொழுது அந்த வாய்ப்பு அவர்களுக்கு எல்லாவற்றையும் நிச்சயமாக கொடுக்கும். அந்த நொடிப்பொழுதில் நாம் நினைத்தது எல்லாம் இந்த வாழ்க்கையில் நம் கைகள் வந்து சேர்ந்துவிடும் என்பதனை நாம் நிச்சயமாக புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நாம் பார்த்தாயிற்று.
இது மட்டும் நம் வாழ்க்கையில் கஷ்டத்தை கொடுக்கிறது என்றால் சற்று யோசிக்கத்தான் வேண்டும். ஒரு பிரச்சனை மட்டும் உன்னை போட்டு வாட்டி வதைக்கிறது என்றால் அதை என்னவென்று நாம் யோசித்து விடத்தான் வேண்டும். ஆனால் அதற்காக எந்நேரமும் அதை பற்றியே சிந்தித்து கொண்டு உன் நிம்மதியை நீ தொலைக்க கூடாது. உன் நிம்மதி எங்கே தொலைந்து போகிறது, எப்படி தொலைந்து போகிறது என்று யோசித்து பார்த்தாயா? என் குழந்தையே, முதலில் ஒருவருக்கு உறக்கம் இல்லாத நிலை ஏற்படும் பொழுது அவர் மனது அடுத்த நாள் விடியலில் நிம்மதியாகவே இருக்காது. ஏதோ ஒன்று தனக்குள் எதிர்மறையாகவே ஓடிக்கொண்டிருக்கும். ஏதோ ஒரு விஷயம் தனக்குள் எதிர்மறை எண்ணங்களை எப்பொழுதுமே கொடுத்து கொண்டிருக்கும். எந்த செயலை செய்தாலும் அரைகுறையாக செய்வது, எந்த ஒரு செயலிலும் சரியான முன்னேற்றம் இல்லாமல் இருப்பது, நாம் நினைப்பதை எல்லாம் சரியாக நடத்தாமல் நினைப்பது ஒன்றும் நடப்பது வேறொன்றுமாக இருப்பது, இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான கஷ்டங்களும் கண்ணீரும் கவலையுமாக நின்று கொண்டிருப்பது. யாரேனும் நம்மிடத்தில் ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு தெளிவான பதில் சொல்லாமல் குழப்பத்தோடே தவித்து நிற்பது, நாம் என்ன சொல்கிறோம் என்று நமக்கே புரியாமல் இருப்பது, இப்படி ஏகப்பட்ட குழப்பங்களோடு அந்த நாள் உனக்கு வாழ்க்கையில் இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நீ எதையுமே இந்த வாழ்க்கையில் சரியாக இல்லாமல் தவறாக எடுத்து சென்று விடக்கூடாது. நடப்பது எல்லாமும் உன்னுடைய நன்மைக்குத்தான் எனும் பொழுது இந்த வாழ்க்கையில் உனக்கான சந்தோஷங்களை என்னவென்று நிச்சயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். உன்னால் முடியாத காரியம் என்ற ஒன்று இருக்கிறதா என்று கேட்பாயானால் நிச்சயமாக அதுவெல்லாம் உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது. என்னவென்றால் என் குழந்தையே, இது போன்று உன்னுடைய சந்தோஷத்தை நீயே தொலைப்பதுதான். இனிமேலாவது இதையெல்லாம் தேடி பெற வேண்டும் என்ற எண்ணத்தை விட்டுவிட்டு நான் சொல்வது போல இந்த சத்தத்தை நீ கேள். உன் மனது சட்டென்று அமைதியாகிவிடும். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள் எல்லாமுமே உன்னை விட்டு நீங்கிவிடும். இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தினால் மனமுடைந்தாயோ அந்த விஷயத்தினால் இனி உன் வாழ்க்கையில் மகிழ்ச்சி நிச்சயமாக உன்னை தேடி வரும். என் பிள்ளையே, இது மட்டும்தான் வாழ்க்கை என்று நினைத்து இத்தோடு இருந்துவிட நினைக்காதே. எதுவாக இருந்தாலும் அடுத்தது என்னவென்று நீ சிந்திக்க தொடங்கு. அடுத்தது உன் வாழ்க்கையில் என்ன இருக்கிறது என்பதனை நீ யோசிக்க தொடங்கு. எல்லாவற்றையும் தாண்டி இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நீ எங்கிருந்து பெறப்போகிறாய் என்பதனை நல்லபடியாக சிந்தித்து விட்டாயானால் எதிர்வருகின்ற சூழ்நிலைகள் அத்தனையுமே உனக்கான மகிழ்ச்சியை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்ப்பதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும்.
ஒவ்வொரு விதமான சத்தங்களும் மனதிற்கு ஒரு விதமான இனிமையை கொடுக்கும். என் குழந்தையே, நீ மனது கஷ்டத்தில் இருக்கும் பொழுது அமைதியான பாடல்களையும் சோகமான பாடல்களையும் கேட்டுக்கொண்டிருப்பாய். அதே நேரத்தில் உனக்கு மனதிற்கு சந்தோஷமாக இருந்தால் சோகமான பாடல்களை கேட்க மாட்டாய். துள்ளலான பாடல்களையும் துள்ளலான இசையையும் கேட்க தொடங்குவாய். என் பிள்ளையே, அம்மா சொல்வது உனக்கு புரிகின்றதல்லவா? அதாவது சில ஓசைகள் உன்னுடைய மனதை உன் கட்டுக்குள் கொண்டு வரும். என் பிள்ளை, சந்தோஷமான நேரத்திலும் சரி, சோகமான நேரத்திலும் சரி, உன்னுடைய மனதிற்கு பிடித்த விஷயங்களை பார்த்தும் ரசித்தும் நீ இருக்கும் பொழுது அது உன்னுடைய சந்தோஷத்தை மேலும் அதிகப்படுத்தும் அல்லவா? அதே நேரத்தில் நீ சோகமாக இருக்கும் பொழுது இந்த இயற்கையையும் உன்னுடைய இசையையும் சரி நீ ரசித்தாயானால் அங்கிருந்து உனக்கு நிச்சயமாக விடுதலை கிடைக்கும். நீ எதிர்பார்த்திட்ட சந்தோஷத்தை உன்னால் பெற முடியாமல் இருக்கலாம். ஆனால் நிச்சயமாக இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதையெல்லாம் நீ வேண்டாம் என்று ஒரு பொழுதும் சொல்லிவிட முடியாது. இப்பொழுது இந்த வராகி என் மூலமாக இது உனக்கு கிடைக்க வேண்டும் என்றிருக்கும் பொழுது அதை வேண்டாம் என்று உன்னால் எப்படி மறுத்துவிட முடியும்? நீ மறுத்தால் மட்டும் அம்மா விட்டு விடுவேனா? இது உனக்கு நல்லது எனும் பொழுது நான் அதை உன்னிடத்தில் மெதுவாக கொண்டு வந்து சேர்க்காமல் எங்கும் சென்று விட மாட்டேன். இன்று நான் சொல்கின்ற விஷயங்கள் எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கான மகிழ்ச்சியை நிச்சயமாக கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான நல்ல நேரத்தை நீ சரியாக என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்ள வேண்டும். என்றும் நான் இருந்து உன் மகிழ்ச்சியை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனியாவது உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை புரிந்து கொண்டு எப்பொழுதும் போல இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கு நீ தயாராகிவிடு. இதோ அந்த சத்தத்தை உனக்கு இப்பொழுது அம்மா காண்பிக்கின்றேன். 3 முறை சரியாக கேட்டாயா? என் குழந்தையே, மனதிற்குள் இருக்கின்ற எதிர்மறையான அதிர்வலைகள் எல்லாம் உன்னை விட்டு வெளியேறி உனக்குள் நேர்மறையான விஷயங்கள் எல்லாமும் வரத் தொடங்கும். இந்த வாழ்க்கை என்னவென்று உன்னாலேயே உணரக்கூடிய அளவிற்கு உன் மனதிற்குள் பல நல்ல விஷயங்கள் எல்லாம் வந்துவிடும். என் தங்கமே, இதை கேட்டு முடித்த பிறகு நிம்மதியாக கண்களை மூடிக்கொண்டு இப்பொழுது அம்மா என் வாக்கினை கேட்க வேண்டும்.
என் தங்கமே, தீமைகள் அனைத்தும் உன்னை விட்டு விலகியது. உன்னை ஆட்டி படைத்த அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகியது. இனிமேல் உன் வாழ்க்கையில் தெய்வம் நிறைந்து இருக்கின்றது. நீ வேண்டிய விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுப்பதற்கு தெய்வம் எப்பொழுதும் துணையாக இருக்கின்றது. நீ என்ன நினைத்தாலும் அதை மறுக்காமல் உனக்காக செய்திட நீ வணங்குகின்ற தெய்வம் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது எதை நினைத்தும் வருத்தப்படாதே. எந்த ஒரு விஷயத்தை கண்டும் வேதனைப்படாதே. மனமகிழ்ச்சியோடு நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் உனக்கு என்ன நடக்கும், என்ன கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாயானால் எதிர்வருகின்ற பிரச்சனைகளை உன்னால் சட்டென்று எதிர்கொண்டு விட முடியும். மனமகிழ்ச்சியான வாழ்க்கை உனக்கு நிச்சயமாக என்றும் உன் சந்தோஷத்தை உன்னிடத்தில் உறுதி செய்யும் என்பதனை நீ புரிந்து கொள்ள பழகு. மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் எப்பொழுதும் இருந்து கொண்டேதான் இருக்கும். அதை நீ எப்படி எதிர்கொள்கிறாய் என்பதை பொறுத்து உன்னுடைய சந்தர்ப்பங்களும் சூழ்நிலைகளும் மாறிக்கொண்டே இருக்கும். என் பிள்ளையே, எல்லாவற்றையும் உன் வாழ்க்கையில் நல்லதாக நான் மாற்றி கொடுத்து விட்டேன். இனி உனக்கு உன்னை சுற்றி எந்த தீய விஷயங்களும் கிடையாது. நீ முயற்சி செய்தால் உன்னால் நிச்சயமாக நீ நினைத்த இலக்கை அடைய முடியும். நீ எதிர்பார்க்கின்ற வெற்றியை நிச்சயமாக உன்னால் பெற்றுக்கொள்ள முடியும். நல்ல நேரம் வரும் பொழுது நல்லவற்றை எல்லாம் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நான் நிறுத்துவேன் என்பதனை நீ புரிந்து கொள்வது உண்மை என்றால் இனி வரக்கூடிய நாட்களில் உன்னுடைய வெற்றியை நீ நிச்சயமாக என்னிடத்தில் இருந்து பெற்றுக்கொள்வாய். எக்காரணம் கொண்டும் நீ எதையுமே தொலைத்து விட மாட்டாய். எல்லாவற்றையும் உணரத் தொடங்கிய பிறகு இந்த வாழ்க்கையும் உனக்கு நீ கேட்டதை எல்லாம் உன் கைகளிலேயே கொடுத்துவிடும். எண்ணற்ற விஷயங்கள் உன்னை வந்து உன் வாழ்க்கையில் உன் நிம்மதியை உன் கைகளில் கொடுக்கும் என்று நீ மனதார நம்பு. இது நாள் வரையிலும் பட்டதற்கெல்லாம் சேர்த்து வைத்து இந்த வாழ்க்கை உனக்கு ஒரு தெளிவை கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். மனதில் தெளிவு ஏற்பட்டதை தொடர்ந்து இனி நீ என்ன செய்ய வேண்டும், ஏது செய்ய வேண்டும் என்பது மட்டும்தான் உன் எண்ணமாக இருக்க வேண்டுமே தவிர தேவையற்ற விஷயங்களை பற்றியோ சுற்றி வருகின்ற விஷயங்களை பற்றியோ உன் கவனம் ஒரு நாளும் செல்ல வேண்டாம். எங்கும் எதிலும் இந்த வாழ்க்கை உனக்கு நீ நினைத்ததையெல்லாம் உன் கைகளில் நல்ல மாற்றத்தோடு கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். நல்லது எல்லாமும் உன்னை வந்து சேர்ந்து இந்த வாழ்க்கையில் நீ பட்ட கஷ்டங்களுக்கெல்லாம் உனக்கு நல்ல பதில் கிடைத்து இனி எப்பொழுதும் இந்த தாயானவள் எனக்கு நன்றி சொல்லிக் கொண்டே இருப்பாய். இந்த சத்தத்தை எப்பொழுதெல்லாம் உன் மனதிற்குள் தேவையில்லாத எண்ணங்கள் வருகின்றதோ அப்பொழுது எல்லாம் கேட்க தொடங்கு. இதைவிட இனிமையான ஓசை ஒன்று வேறேதும் இருக்கிறதா? என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.